அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்ப நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்ப நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ரசனி எந்த மாதிரி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். அவங்களுக்கு வம்பதாங்க கொடுப்பார். இதுவரையிலும் ஐந்தாம் இடத்துல இருந்தவர் பெரிதா நன்மைகள் பண்ணாட்டியும் ஓரளவு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருப்பார். பயந்துக்கிட்டே செஞ்சிருப்பீங்க, ஒர்க் அவுட் ஆயிருக்கும், பல விஷயங்கள் நல்லது நடந்திருக்கும். இப்போ அது வக்ரம் பெறப்ப ரொம்ப எதிர்பார்த்து செய்வீங்க, சொதப்புறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். புத்தியில தடுமாற்றம் வரும், வித்தையில் குழப்பம் வரும், நம்மளால முடியுமான தைரியம் குறையும்.
இதை மாதிரிலாம் ஒரு வம்புகளை கொடுக்க போகிறார். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் ஆறாம் இடத்ததிபதியாகவும் போய் பத்தில் உட்கார்ந்துருக்கார். காரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார். அதன் மூலம் தன லாபத்தை நிச்சயம் கொடுப்பார். பத்தாம் இடத்துல செவ்வாய் மட்டுமல்ல, லக்னாதிபதியான செவ்வாய் மட்டுமல்ல, அவரை போலவே வேலை செய்யக்கூடிய நிழல் செவ்வாயான கேதுவும் இருக்கிறார். அதனால வித்தியாசமா ஆராய்ச்சி மாதிரிலாம் பண்ணி ஒரு புதிய உங்களுக்கே ஒரு புதுசாக இருக்கும் அனுபவங்கள். அது மாதிரிலாம் நீங்கள் கற்றுக்கலாம், கற்றுக்க முடியும். அண்டு பெரிதாக வளர முடியும். ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்க முடியும். அந்த கேது அப்படி பண்ணுவார். நல்லா உழைக்கணும், வேற வழி இல்லை. இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனமாக புத்தி அப்படி தடுமாறும். சில பேருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பரபரப்பாக இருக்கும். ஏன்னா குடிகாரரை போல வேலை பார்ப்பாருன்னு சொன்னேன் இல்லையா? நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா சோம்பேறித்தனத்தை கொடுத்து கெடுக்க பார்க்கும். ஏன்னா வம்புகள் பண்ணும்ல, அதுக்காக. இதே கெட்ட திசாபுத்தி அப்படின்னாக்கா அது இன்னும் கொஞ்சம் சிக்கல் பண்ணுற மாதிரி வரும். பட் மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்லபடியாக இருக்கும். ஆக தசாபுத்தி தான் மெயின்னாக பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கிடை கணிக்கக்கூடிய தசாபுத்தி தான் வேலை பார்க்கும். கோச்சார ரீதியான பலன்கள் இந்த மாஸ் மீடியாஸில் வர்றதெல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு ராகு கேது பரவாயில்ல, குரு பகவான் சரியில்லை, ஐந்து குறைவா எட்டில் இருக்கான். மனசில் கொஞ்சம் இனம் புரியாத பயம், குழப்பம், தடுமாற்றம் இருக்கதான் செய்யும். அதிர்ஷ்டம் கிடைக்குமோ இல்லை பேர் கட்டுருமோ அப்படின்னு ஒரு பதட்டத்திலேயே இருப்பீங்க. எப்போ அந்த அடுத்த குரு பயிற்சி வருதோ அப்போதான் நிம்மதி சந்தோஷம் வரும். இப்போ சனி பகவான் ஓரளவு அதிர்ஷ்டத்தை கொடுத்தார். உங்கள் முயற்சியில் உங்கள் வித்தை திறமையை காட்டுவதில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தார். அவரும் இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப அவரும் வம்புகளை பண்ணுற மாதிரி இருக்கார். இதில் ராகு கேது மட்டும்தான் ஃபேவரபுளாக இருக்கார் அவங்களுக்கு. அப்போ பரபரன்னு ஓடணும். ஏன்னா நாலு பத்தில் இருக்கிறதால உங்கள் வித்தை திறமையை காட்டுற மாதிரி ஓடக்கூடிய, உழைக்கக்கூடிய, கற்றுக்கக்கூடிய தன்மையை வ வளர்த்துக்கணும். இல்லாட்டி வம்பு, சோம்பேறித்தனமா இப்போதைக்கு மூளை வேலை செய்யலை. ஏன்னா ஐந்தில் இப்போ சனி பகவான் அப்படி மாற்றி செய்ய வைப்பார். அதிர்ஷ்டத்துக்கு பதிலாக சிக்கலை கொடுப்பார். முன்னாடி இருந்த மாதிரி தாங்க இருந்தேன், முன்னாடி இருந்த சோம்பேறித்தனத்துலேயும் ஜெயித்தேன், இப்போ என்னமோ அப்படி இருக்குது அப்படின்னு அது வம்புகளாக மாறுற மாதிரி வரும். அண்டு பத்தாம் இடத்ததிபதியான அந்த சூரியனும் எட்டில் இருக்கிறது ஒரு ஃபியூ டேஸ் தான். அடுத்து ஒன்பதுக்கு வந்துடுறார். அது சூப்பராக இருக்கும். எட்டு பதினொன்று கூடையவனோட சேர்ந்து ஒன்பதுல உட்கார்றப்ப நிபுணத்துவம் வெளிப்படும். இப்போ அந்த வர்ற ஆடி முடு ஆடி மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஒரு ஆச்சரியங்களை பார்க்குற மாதிரி இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுறது, நிபுணத்துவம் ஏற்படுறதுன்னு வரும். ஏன்னா எட்டு குடைவன் as well as ஆறு குடைவன் ரெண்டு பேரும் நல்லா இருக்கான், பத்துக்கு தொடர்பு வரான். அப்போ என்னதான் பயந்துக்கிட்டே செய்யக்கூடிய காரியங்கள் கூட நல்லபடியாக வெற்றியை கொடுக்குற மாதிரி, நிபுணத்துவத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி. எட்டு குடைவனோட பத்து குடைவன் சேர்றப்பெல்லாம் மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள். அது தசாபுத்தியாக இருந்தால் சூப்பரான நல்ல மாற்றங்களாக இருக்கும். கெட்ட தசாபுத்தியாக இருந்தாக்க தேவையில்லாத மாற்றங்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல், இரக்கங்களை பார்க்குற மாதிரி ஆகும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நான் பல வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன், நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்களும் பெரிதாக உங்களை கெடுக்க முடியாது. ஏழாம் இடத்ததிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். மற்றவங்களுடைய வலிமை, சூழல் இதெல்லாம் நல்லா வலுக்கும். கண்டிஷனல் இதில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி செயல்பட வைக்கும். நீங்கள் ரிலாக்ஸாலாம் இருக்க முடியாது. ஒரு சூழ்நிலை கைதியாக தான் மாறுவீங்க. அதுபடி தான் ஓடிக்கிட்டு இருக்கணும், உழைச்சிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லாட்டி மன உளைச்சல், நிம்மதி இல்லாத தன்மை, கண்டங்கள், மற்றவங்களால் இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், இப்படி ஏமாத்திட்டான், என்கிட்ட அவ்வளவு நடித்து இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறப்ப, அதுவும் ஏழாம் இடத்ததிபதியாக போய் ஆட்சியாக இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் தான் வலுப்பார்கள். உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டு குறையும். அவங்க நடித்து தான் உங்களை ஏமாற்றுவாங்க. அதிலெல்லாம் கவனம் தேவை. ஏன்னா வம்புகள் வருதுன்னு இருக்கேன். ஸோ இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எடுத்தேன் கவுத்தேன்லாம் செய்யக்கூடாது. மற்றவங்க சொன்னாங்க, சூழல், மற்றவங்க தூண்டுதலால் நீங்கள் செய்யக்கூடியதை செய்யக்கூடாது, செய்ய செய்யக்கூடாது. நல்லா தி நிதானமாக மெடிடேட் பண்ணிட்டு உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் சுமாராக இருக்கார், குருவும் சரியில்லை, ராகு கேது மட்டும்தான் இருக்கார். அதுவும் புதிய நபர்கள், வேற்று மதத்தினருங்கிறப்ப அவங்களும் இனம் புரியாத ஒரு பயத்தை கொடுப்பாங்க. கண்டுக்க வேண்டாம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்கிறீங்கன்னா தானேங்க பயம், குழப்பம், தடுமாற்றம்லாம் வரும். எல்லாம் அவர் செய்கிறார், நான் என்ன செய்கிறேன், வாய்ப்பு வருதா விளாடுறேன். அப்படி நீங்கள் வேலை பார்க்கும் பொழுது ஆச்சரியமான விஷயங்களை புதியன கத் கற்றுக்கொள்வது, புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது, புதிய இந்த டெக்னாலஜியில் டெவலப் ஆகிறது, இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். தொழில் வேலை ரீதியாக அப்படி ஒரு திருப்தி, பெரிய பெரிய கெட்டிக்காரன்டா, பெரிய ஆராய்ச்சி உரியவன்டா, பெரிய ஆள்றா, இவன் எதையும் செய்வான்ல இருக்கே அப்படின்னு மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்களே அப்படிதான்.
பார்த்தா அப்படி சுமாராக இருப்பீங்க. ஆனால் அந்த இந்த எண்டு அந்த எண்டு வரும். நல்லா மெடிடேட் பண்ணீங்க, நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா உச்சத்தை பார்ப்பீங்க. இல்லாட்டி அதில் பாதாளத்தை பார்க்குற மாதிரியும் இந்த விருச்சிகம் பண்ணும். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி, அதாவது ஆயில் ஆயிலுக்கு உள்ளது போல. அங்கே தான் உற்பத்தியும் நடக்கும். தாம்பத்திய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த எண்டு இல்லை அந்த எண்டுக்கு அப்படி போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது வரைக்கும் கண்டிப்பாக நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மற்றவங்க சூழல் டெம்ப்ட் பண்ணுறபடி அவங்க உங்களை கிளப்பி விட்றது, ஏற்றி விட்றதால நீங்கள் கெட்டுறக்கூடாது. அது வந்து மாயை, உங்களை அதில் பாதாளத்துக்கு இழுத்து கொள்ள இழுத்து செல்லக்கூடிய மாயையாக இருக்கும். குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா எட்டாம் இடத்தது எட்டாவது ராசியாக வருது இல்லையா, அதுவும் உங்கள் லக்னாதிபதி செவ்வாயாக இருக்கிறதால கொஞ்சம் செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு வாடிக்கையாக வரும். அழகு கவர்ச்சியில் மயங்கி தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. கவனம் தேவை. ஏன்னா புத்தி அப்படி தடுமாறும். ஏன்னா இரண்டு ஐந்து குடைவ இரண்டு எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப டபக்குன்னு செஞ்சிருவீங்க. எட்டாம் இடத்துக்கு ஒன்பதுல இருக்கார். அப்போ படார் படார்னு செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவிலேயே செவ்வாய் அப்படிதான் பண்ணும். ஸோ ஐந்து குடைவனும் எட்டுல இருக்கான் புத்திக்குரியவன். அண்டு எட்டு குடைவன் ஒன்பதுல இருக்கான். அப்போ பார்த்துக்கங்க, புத்தி எட்டுக்கு போய் எதிர்பாராததை செய்ய செய்ய வைக்கும். அண்டு எட்டு குடைவன் ஒன்பதுல வந்து இந்த பூர்வ பாக்கியத்தையும் கெடுத்து உங்களை ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் புத்தியில அந்த பர்சனாலிட்டியில அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னு இருக்கேன். இப்போ எட்டு குடைவன் ஒன்பதுல இருக்கிறதால அதுவும் சிக்கலாக வரும். குறிப்பாக தொழில் வேலை ரீதியாக வரும். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் தொழில் வேலை ரீதியாக கவனமாக இருந்துக்கணும். முயற்சிகளில் ஒரு சிக்கல் வராதபடியும், பார்ட்னர்கிட்ட பிரச்சனை வராதபடியும், அதிக அளவு செலவு சிக்கல்கள் வராதபடி, விரயங்கள் வராதபடி விழிப்புணர்வோட ஒன்றுக்கு பத்து தடவை ஆராய்ச்சி பண்ணிட்டு செய்யணும். அப்படி செஞ்சுட்டா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்கும். மற்றவங்க சூழலால் டெம்ப்ட் ஆகி கெட்டு போக மாட்டீங்க. மனசும் வீணாகாது. என்னதான் மாற்றங்கள் தொழில் வேலை ரீதியாக வந்தாலும் அதை சரியாக சமாளிப்பீங்க. இந்த எடுத்தேன் கவுத்தேன்னு பேசுறது செய்யறதுங்கிறது தடைபடும். ஏன்னா before saying anything, before doing anything ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். அதான் மெடிடேஷனோட பெரிய ப்ளஸ்ஸு. சற்று அப்படி யோசிச்சுட்டு தான் பேசுவீங்க, ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க.
மெடிடேட் பண்ணலன்னா செவ்வாய் மோடு முட்டியா டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவீங்க. அவங்க அவங்க டெம்ப்ட் பண்ணால் அது மாதிரி அதை செஞ்சிருவீங்க. அதனால் ஆபத்து வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.